வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையை பற்றி ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டு போட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பொருட்கள், அதுக்கப்புறம் ஹோல்சேலில் எல்லா சோபா, கட்டில், பீரோ, அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள் எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெட்ஸ் அனிமல் தான். புறா, பறவைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி, அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் இப்போ முயல், இப்படி எல்லா வகையான விலங்கினங்களும் இங்கே வந்து வளர்க்குறாங்க. வளர்க்குறத விட சேல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஃபாரின் கிளிலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே பல்லாவரம் சந்தைக்கு வந்தோம்னா அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பறவைகளெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், நாய்க்குட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போதான் குட்டி போட்ட நாய்க்குட்டி எல்லாமே அந்த கூண்டில் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே வந்து விற்கிறாங்க. எவ்வளோ பேர் விரும்பியும் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கோழி குஞ்சு, அதுக்கப்புறம் எலி குஞ்சு கூட பாருங்கள், எலிக்குட்டியில் கூட வந்து விற்கிறாங்க. அதை கூட வாங்குறாங்க எவ்வளோ பேர். பூனைக்குட்டி, இப்படி ஏகப்பட்ட இது இருக்குது. பார்க்குறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா வான்கோழி, அதுக்கப்புறம் வாத்து, இப்படி எல்லா வகையான உயிரினங்களும் நம்ம பல்லாவரம் சந்தையில் வந்து விற்கப்படுது. அது தேவைங்கிறவங்க நம்ம போயிட்டு வாங்கலாம். பாருங்கள், நமக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நமக்கு தேவையான யாராச்சும் செல்ல பிராணிகள் வளர்க்கணும்னா அத்தனை பறவைகளும் வந்து ஃபாரின் பறவைகள்லாம் அவ்வளோ பறவைகள் இருக்குது, வெளிநாட்டு பறவைகள்லாம். ஆனால் நம்மள்ட்ட வாங்குறதுக்கு தான் காசு இருக்காது. ஏன்னா அவ்வளோ பறவைகள். அதேமாதிரி கூண்டில் வச்சு இங்கே பாருங்கள், எவ்வளோ முயல் குட்டிலாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இலை தலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாகவும் இருக்கும். உண்மையாகவே வாய்ப்புள்ளவங்க பல்லாவரம் சந்தைக்கு போங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான செல்ல பிராணிகள் தேவையா, அதை வாங்கிக்கிட்டு வந்து வளர்க்கணுமா, உண்மையாகவே பெஸ்ட்டு இடம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்கள் மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் உட்பட, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி சந்தை கூட இருக்குது. அதுக்கப்புறம் செல்ல பிராணி வளர்க்குறவங்க செல்ல பிராணியாக புறா வாங்கிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், வெளிநாட்டுக்கு கிளியை வாங்கிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இப்போ வேறு வேறு முயல் குட்டியெல்லாம் வாங்கிட்டு வரலாம். இப்படி என்னென்ன செல்ல பிராணிகள் வளர்க்க ஆசைப்படுறீங்களோ அத்தனையையும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி எல்லாமே இருக்குதுங்க. வான்கோழி, நாட்டுக்கோழி, கௌதாரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்சியாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த ஃபாரின் கிளி தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வான்கோழி தான். ஏகப்பட்ட வான்கோழி இருக்குது பாருங்கள். உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. நம்ம ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து சந்தையில் எவ்வளோ வியாபாரிகள் வந்து இதை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நீங்களே தொடர்ச்சியாக பாருங்கள், பார்க்கலாங்க. பாருங்கள், உள்ளார வாத்து வாத்து இருக்குது பாருங்கள், வெள்ளை வாத்து. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராஜபாளையத்து நாய், நாட்டு நாய் அப்படின்ட்டு நாட்டு நாய்க்குட்டிகள், அதுக்கப்புறம் நாயையே வந்து விற்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து தங்களுடைய பெட் அனிமல்ஸை வாங்குவதற்கும் விற்பதற்கும் வந்து பல்லாவரம் சந்தையில் வந்து குழுமி இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு அம்மா வந்து ரேட்டு கேட்குறாங்க அந்த நாய்க்குட்டியை பார்த்து. உண்மையாகவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு அதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகமான நாட்டு ஃபாரின் நாய், அது பல்வேறு வகையான பேர் சொல்லி அழைப்பாங்க. அங்கே பாருங்கள், அந்த பேர் இந்த கிளியை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நாய்க்குட்டி கூட எல்லாமே கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வான்கோழி, இந்த மாதிரி கோழி குஞ்சுங்க இருக்கிற இடம். அதையும் வந்து ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா கறிக்கு தேவைப்படுறவங்க, அதேமாதிரி வளர்க்குறவங்க, இப்படி எல்லாமே வந்து பல்லாவரம் சந்தையில் கிடைக்குங்க. பல்லாவரம் சந்தையில் கிடைக்காத பொருளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து எல்லா வகையான பொருட்களும் வந்து நம்ம கிராமத்து பகுதியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சந்தைனா எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி தாங்க பல்லாவரம் சந்தையும் அதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாரின் பறவைகள் இருக்குது. அதுவும் கிளிகள் தான் வித்தியாச வித்தியாசமான பேர் கொண்டதாக இருக்குது. அது நம்ம வாயில் சொல்ல முடியல. அதேமாதிரி பாருங்கள், வான்கோழிலாம் எப்படி இருக்குது, வாத்து எப்படி இருக்குது, நாட்டுக்கோழிலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப கம்மி ரேட்டில் கூட வந்து நம்ம வாங்கிட்டு போயிடலாம். ரேட்டு கொஞ்சம் பேசி அடித்து பேசினோம்னா. அங்கே பாருங்கள், வாத்தெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் வந்து வளர்க்குறதுக்கும் கறிக்கும் தான் வந்து இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. கறிக்கும் எவ்வளோ பேர் வாங்கிட்டு போகிறாங்க பல வெள்ளிக்கிழமை சந்தையில். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா பக்கத்தில் வெள்ளிக்கிழமை தாங்க சந்தை. பொதுவாகவே ஒரு சில ஊர்லலாம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சந்தை இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்டன், வீட்டுக்கு தேவையான செடிகள், பூக்கள் வைக்கிறதுக்கான அந்த செடி கூட வந்து விற்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சந்தை அவ்வளோ நேச்சுரலாக இருக்குதுல்ல.
பார்த்துருப்பீங்க, மலைக்கு கீழே தான் வந்து சந்தை. அது சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க சந்தை மட்டுமே. ஏன்னா அவ்வளோ தூரம். மிளகாய் உட்பட செப்பல், அதுக்கப்புறம் துணி, பாத்திரம், குண்டான், அண்டா எல்லாமே விற்கிதுங்க. என்னென்னா நம்ம பழைய காலத்துலலாம் ஒரு படம்லாம் பார்த்தோம்னா எல்லாமே விற்கும் பார்த்தீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையில் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா எல்லா பொருளுமே இருக்குது. கறி உட்பட, அதுக்கப்புறம் மளிகை பொருள் உட்பட, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஜாமான், மரஞ்சாமான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான பொருள், இப்படி எல்லா வகையான ஐட்டம்ஸும் இருக்குது. அதேமாதிரி துணி, அதுக்கப்புறம் செப்பல், இந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து நம்ம அந்த காலத்தில் சந்தை வந்து எதற்காக உருவாக்குனாங்கன்னா, மக்கள் கூடக்கூடிய இடம், சந்தைப்படுத்துதல். அதாவது பொருளை வந்து சந்தைப்படுத்தக்கூடிய இடத்த தான், விற்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து சந்தை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ வாரத்துக்கு ஒரு நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்துல சந்தை போட்டால் வந்து வாரம் வாரம் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருளை, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போகிறத வாடிக்கையாக இருந்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சந்தையில் இந்த ஏலம் விட்றதெல்லாம் இருக்கும். அந்த காலத்தில் போர்வை, துணி, வேட்டி, சேரீ, இந்த மாதிரி இதெல்லாம் இப்பயும் ஒரு சில இடத்துல இருக்குது. அங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குது. வாய்ப்புள்ளவங்க பல்லாவரம் சந்தையை ஒரு வாட்டி சுற்றி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் பொருள், வீட்டுக்கு தேவையான, மொபைலுக்கு தேவையான அத்தனை வகையான கருவிகளும் இருக்குது. உண்மையாகவே நமக்கு அவ்வளோ ஹாப்பிங்க. ஏன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே கோழி, இந்த இது வந்து நாட்டுக்கோழி, இப்படி ஒவ்வொரு வகையான கோழிகள்லையும் விற்கிறாங்க. இது வந்து வான்கோழி. இப்படி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கறி சந்தைங்க. பாருங்கள், நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி சந்தைகள் எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறிகளும் இங்கே வந்து விற்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு தின்பண்டம், அதுக்கப்புறம் ஜூஸு, கருவாடு அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இங்கே விற்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கருவாடு இருக்குது பாருங்கள். உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய சந்தையை நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைங்க. உண்மையாகவே பல்லாவரம் சந்தைனா உண்மையாகவே பல்லாவரம் சந்தை தாங்க. ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பழைய பொருள்லேருந்து புது பொருள் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், பாயெல்லாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருக்குறாங்க.
உண்மையாகவே ஒரு சினிமா ஷூட்டிங் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதை விட அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. சினிமா ஷூட்டிங்னா கூட ஒரு செட்டிங் தாங்க. ஆனால் இது பாருங்கள், அவ்வளோ பயங்கரமாக வந்து இருக்குது. இதுதான் வந்து இயற்கையுடைய அழகு. எப்பயுமே இயற்கையாக உருவாகிறது எதுவுமே அவ்வளோ அழகாக இருக்கும். செயற்கையை தாண்டி இயற்கை வந்து என்றைக்குமே அழகு தான். ஆனால் செயற்கை அழகு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இயற்கையை தோற்கடிக்க முடியாதுங்க. வாய்ப்புள்ளவங்க பல்லாவரம் சந்தையை வந்து இப்போ சுற்றி பாருங்கள். நன்றி.